வருஷமாக எப்படி செருப்பு போடுறாங்க பார்த்தீங்களா? அவங்களே செருப்பு பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக போடுவாங்க. போய் எந்த செருப்புனாலும் போட்டு நடப்பாங்க. பெரிய செருப்பு எதுனாலும் பார்க்க மாட்டாங்க. எப்படி கால் போகுது பாருங்க என் பிள்ளைக்கு. ஏ அப்பா அப்பா டயர்ட் ஆகிட்டாப்புல. போட்டு வர வேண்டியதானே. நான் பாரு வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சோன்னே எப்படி போடுறாங்க. ஆ போட்டா பாருங்க. ஐயோ அப்பா. ஆ செருப்பு போட்டாச்சு. எங்கே கிளம்பியாச்சு மேடம்? எங்கே கிளம்பிட்டாங்க? அட்டப்போ மேடம் கிளம்பியாச்சு. செருப்பு போட்டு நடக்காங்க. பாப்பா வச்சுக்குட்டி அழகு மயில் தங்க மயில் எங்க? அட தாத்தா சொல்லுங்க. தாத்தா இல்லை, தாத்தா தாத்தா பாட்டி பாட்டி அம்மா. அவங்களுக்காக விருப்பம் வரணும். இப்போ பார்த்தீங்களா, நேற்று சொன்னாங்க, இன்றைக்கி சொல்ல. அதான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எதுனாலும் சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க. கிளம்பியாச்சு. பாய் சொல்லிடு, பாய் சொல்லு, பாய். பாருங்க அதெல்லாம் தெரியுது பாருங்க, இங்கிலீஷில் சொல்கிறேன். பாய். உம்மா கொடுத்துரு. அதெல்லாம் தெரியுது, உம்மா கொடுக்கலாம் தெரியுது என் பிள்ளைக்கு. சரிம்மா, சரி சரி.